Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடகராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சூரியன் மற்றும் சனி இரண்டுமே சேர்ந்து இருக்குது. ஒன்பதாம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன் இருக்கிறாங்க. பதினொன்றில் குரு, பன்னெண்டில் செவ்வாய். இதுதான் வந்து மார்ச் மாதம் கடகராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றத விட நீங்கள் ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு பேஸ்மெண்ட்டாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியினால் கடந்த ரெண்டு வருஷம் படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். கடன் பிரச்சனை, பணம் ஏமாந்தது, இது எல்லாமே நடந்திருக்கும். ஒன்று விடாமல் எல்லா விதமான கஷ்டங்கள், வீட்டில் திருடங்கள் வந்து போனது, கால் நொண்டி நொண்டி நடக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள், இது எல்லாமே கடந்த அஷ்டம சனியில் வந்து கடகராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காதா இறைவா அப்படின்னு, இதுக்கு ஒரு எண்டே எண்டு கார்டே கிடையாதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு எண்டு கார்டு போடுறாங்க. இதுக்கெல்லாம் ஆல் நெகட்டிவிட்டி, ஃபுல் நெகட்டிவிட்டிக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு கடகராசிக்கு போட்டு போட போகிறாங்க. ஸோ மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி திருக்கணிதப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி நடக்குது. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான மாற்றம் இந்த மாதம். இது வந்து சனி மாறினவுடனே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடந்துருமா வேக வேகமாக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் கெட்டதுக்கு ஒரு முடிவு வரும். முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும். சனியை பொறுத்த வரைக்கும் மந்தம், மந்த கிரகம், மந்தன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஸ்லோவாக மெதுவாக நகரும் கிரகம் அப்படின்னு அர்த்தம் அது. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் கெட்டது விலகி நல்லது நடக்க தான் போகுது. ஆனால் அது கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். கெட்டது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நன்மைகள் நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்பமாக, ஆரம்ப புள்ளியாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸாக இருக்கும் அது. சும்மா நானும் கொடுத்தேன்னு கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிறதெல்லாம் அங்கே செட் ஆகாது. அந்த மாதிரி நடக்காது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸாக தான் வந்து உங்களுக்கு கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அந்த மாதிரி பண்ணுவார். ஸோ இது ஒரு முக்கியமான பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வந்து சாதகமாக இருக்கிறார். சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார். ஓகேங்களா? ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி பரிவர்த்தனையிலும் இருக்கிறாங்க. அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆகிய குரு பகவானும் பதினொன்றாம் லாபஸ்தானாம் அதி அதிபதியாகிய சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து சாதகமான ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதும் சாதகமான அமைப்பு தான், ஒன்றும் கெடுதல் தரும் அமைப்பு கிடையாது. ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் இருந்ததும் உண்மைதான், ஓகேங்களா, இல்லைன்னுலாம் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதத்து மாதம் ஆரம்ப புள்ளியாக இந்த மாதம் இருக்கும். தந்தையாரோட உடல்நிலையில் மட்டும் அக்கறை செலுத்துங்க. அதை ஏன்னா அவருக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி, ராகு, சூரியன் மூணுமே சேர்றதுன்றது கடகராசிக்காரர்களுடைய தந்தையாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. அது என்ன ராசி அவங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் உடனடியாக போய் பார்க்குறது நல்லது. இது ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இடம் வாங்கி போடுறதுக்கான விஷயங்கள் நிறைய வாய்ப்புகள் வந்து அள்ளி கொடுக்கும். ஃபினான்ஷியலாக நிறைய வரும். இது நாள் வரைக்கும் வரும் வந்திருக்கும். வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கிடைக்கல, சேர்க்க முடியல அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து இடம் வாங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது நிலப்புலன்கள் சம்பந்தமான யோகங்கள் நிறைய செயல்படும். அதாவது இடம் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்கி போடலாம், இல்லைன்னா இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கலாம், புதுசாக அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். ஸோ பழைய அப்பார்ட்மெண்ட்டை விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பூமி லாபம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நிறைய லக்கடிக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை விஷ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப யோகம் இருக்குது. அதாவது அஷ்டம சனியில் வேலையை விட்டேன், அதுக்கப்புறம் இன்னும் ஒழுங்காக அமையலை சார் அப்படின்னு சொல்லு சொல்கிறது புரியுது, ஓகேங்களா. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அதில் வேலையை விட்டவங்க இது வரைக்கும் வேலை கிடைக்காம தான் இருப்பீங்க நிறைய பேர், ஓகேங்களா. ஏன்னா அஷ்டம சனியில் வேலையை விடவே கூடாது. வேலையை விட்டிங்கன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அஷ்டம சனி முடிகிற தருவாயில் தான் கிடைக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, ஓகேங்களா. அந்த வேலை வந்து பர்மனெண்ட்டாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த க இந்த டைம் வந்து ரொம்ப யோகமான டைம். இந்த மாதம் முயற்சி பண்ணலாம், டக்குன்னு கிடைக்கும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப நாளாக நான் பிஆர் வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு, சிட்டிசன்ஷிப் வாங்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து இது ஒரு யோகமான ஒரு டைம். நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாகவே கிடச்சிரும். வெளிநாட்டு வாழ் மக்களுக்கு ஒரு யோகமான ஒரு டைமுன்னு சொல்ல முடியும் இந்த மார்ச் மாதம். முருக வழிபாடு அதிகமாக பண்ண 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 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். எப்பவுமே நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னக்காரங்களாக இருந்தாலும் முருக வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கும், ஓகேங்களா. அதாவது ஒரு வாய்ப்புன்னு ஒன்று கொடுத்தாதான் உங்களால் எதாக இருந்தாலும் பண்ண முடியும் இல்லையா?
நான் எல்லாமே பண்ணிவிடுவேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஒரு உழைப்பை நீங்கள் உழைக்கணுன்னாலும் அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இந்த பக்கம் போ அப்படின்ற ஒரு பாதையை அமைச்சு கொடுத்தா தான், இறைவன் அமைச்சு கொடுத்தா தான் உங்களால் அதில் பண்ண முடியும். அதில் அதுக்கு மேலே வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க் அது எல்லாமே. ஆனால் அந்த அமைச்சு கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்கும். இது நாள் வரைக்கும் இருக்காது, ரெண்டு வருஷமாக கிடையாது. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். அதுவும் நீங்கள் முருக வழிபாடு அதிகமாக பண்ண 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 உங்களுக்கு ஜனனகால ஜாதகப்படி வேறவாக கூட இருக்கலாம், லக்னப்படி மாறலாம். ஆனால் கடகராசி அப்படின்னு வந்துட்டிங்கன்னா செவ்வாய் தான் நல்லவர், முதல் நல்லவர் செவ்வாய். நீங்கள் கடக லக்னமாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தான் ரொம்ப நல்லவர், ராஜ யோகாதிபதி. அந்த செவ்வாயை கண்ட்ரோல் பண்ணுறவர் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். ஸோ முருக வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாட்டை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது ஒரு யோகமான ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். அதாவது அவர் வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பாரு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். முருக வழிபாடு பண்ணால் எப்படி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் முருக வழிபாடுன்றது என்ன, அந்த இறைவனோட கவனத்தில் வ கவனமாகவே நீங்கள் இருக்கிறது. ஓகேங்களா? உங்கள் கவனத்தை அந்த முருகர்கிட்டே நீங்கள் வச்சுக்கிட்டு வரீங்கன்னா முருகரோட ஃப்ரீக்குவன்சியில் கனெக்ட் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே செவ்வாய் வந்து ஆக்டிவேட் ஆகிடுவார் உங்கள் உடம்புல. ஓகேங்களா? செவ்வாய் கிரகத்தோட வலு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன ஆகும், ஐந்து மற்றும் பத்து கூடியவர், வேலை மற்றும் தொழில் கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் உங்கள் கடகராசிக்கு ஐந்து மற்றும் பத்து கூடியவர் அப்படின்னு வரும்போது அவர் அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கவர், ஐந்து அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரு. வேலை மற்றும் தொழில், தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம், வேலை மற்றும் தொழில் விஷயத்துலையுமே வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஆற்றல் செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அது வந்து கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப க்ளோஸாக நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், தொடர்ந்து முருக வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆளாக வர முடியும். ஸோ மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல யோகமான மாதமாக தான் கடகராசிக்காரர்கள் நிச்சயம் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.